Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் துர்க்கையோட சிரசுக்கு மேலே மண்டபம் இடிக்கிறதான்னு பாருங்கோ என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய கோவில்களில் உள்ள மூர்த்தங்களுக்கு பிராண பிரதிஷ்டை செய்துவிட்டால் அவர்களுக்கு அனுகிரக சக்தி வந்துவிடும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பந்தநல்லூர் ஸ்ரீ பந்தாடு நாயகி சமேத பசுபதிநாதர் கோவிலில் உள்ள துர்க்கை பக்தர்கள் அனைவரையும் ஈர்த்தாள். அவளுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஓரமாக கசிந்து கொண்டே இருந்தது. பக்தர்களும் இதை கவனிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அம்பாளுக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்யும் சிவஸ்ரீ ஜெகதீச சிவாச்சாரிய குருக்கள் அவளுடைய கண்களை பதமாக துடைத்து விட்டாலும் அது நின்றபாடில்லை. கண்களின் ஓரத்தில் கண்ணீர் கசிவு தெரிந்தது. அவருடைய மனசும் மிகவும் வேதனைப்பட்டது. அம்மா, உனக்கே ஏன் இந்த வேதனை என்று வருத்தப்பட்டார். ஒரு கன்னியா பெண்ணை துர்க்கையாக பாவித்து ஆராதனை செய்து அவளுக்கு சௌபாக்கிய திரவியங்களை சமர்ப்பித்தார். பிறகு நவாக்ஷரி மந்திர ஜபமும் செய்தார். பிறகு துர்க்கையாக ஆராதனை செய்யப்பட்ட பெண்ணின் முன்னால் அமர்ந்து கொண்டு, அம்மா, என்ன குறை, ஏன் இந்த கண்ணீர் என்று அந்த தாயிடம் கெஞ்சி கேட்டார். அந்த பெண்ணும் ஏதோ ஒருவித டிரான்ஸில் இருந்தாள். அவர் இப்படி கேட்டதும் அந்த பெண் சொன்னால், பச்சை நிறத்தில் பாவாடை கட்டிண்டு தெய்வீகமான அழகோட ஒரு பொண்ணு என்னோட சுமையை குறை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டா. பிறகு கோவிலில் அந்த விஷ்ணு துர்க்கைக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டதும் கண்ணீர் வருவது நின்று விட்டது. ஆனாலும் துர்க்கைக்கு உண்டான சுமை என்ன என்பதனுடைய பதில் கிடைக்கவில்லை. எதுனாலும் நான் இருக்கேன் என்று சொல்லாமல் அனுகிரகம் செய்யும் பெரியவா இருந்த காஞ்சிக்கு போனார் அந்த சிவாச்சாரியார். பெரியவாளை தரிசனம் பண்ணிவிட்டு துர்க்கையம்மனை பற்றி கூறினார். எங்க ஊர் கோவில்ல விஷ்ணு துர்க்கைக்கு கண்ணுல இருந்து நீரா வழிஞ்சது. அம்பாள் என்னோட சுமையை குறைன்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டா. அப்புறம் விசேஷமா அபிஷேக ஆராதனைகள் பண்ணினோம். இப்போ சரியாயிடுத்து. ஆனா பெரியவாதான் அம்பாளுக்கு என்ன சுமைங்கிறத சொல்லணும் அப்படின்னு கேட்டார். இவர்கிட்ட இருபத்தைந்து லிட்டர் கங்கா ஜலத்தை கொடு பாரிசதரிடம் உத்தரவிட்டார் பெரியவா. கங்கா ஜலம் வந்தது. இருபத்தைந்து லிட்டர் கங்கா ஜலத்துல லட்சம் ஆவர்த்தி நவாக்ஷரி மந்திரத்தை உருவேத்துங்கோ. அப்புறம் அந்த ஜலத்தால அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு என்கிட்ட வாங்கோ.
சிவாச்சாரியார் கங்காஜலத்துடன் ஊருக்கு வந்தார். நாலு மாசங்களில் லட்சம் நவாக்ஷரி உருவேற்றிய கங்காஜலத்தை கொண்டு பெரியவா சொன்ன மாதிரி அம்பாளுக்கு அபிஷேகம் முடித்துவிட்டு ஓரிக்கையில் வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணினார். பெரியவா சொன்னபடி பண்ணிட்டோம் என்று சொன்னார். பெரியவா கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தார். துர்க்கையோட சிரசுக்கு மேல மண்டபம் இடிக்கிறதான்னு பாருங்கோ என்று பெரியவா சொன்னார். அடடா, இத்தனை நாட்கள் தினமும் பூஜை செய்தும் தான் இதை கவனிக்கவில்லையே என்று நினைத்தார் சிவாச்சாரியார். கவனிக்கல பெரியவா, ஊருக்கு போய் பார்த்துட்டு வரேன் என்று அவர் சொன்னார். ஊருக்கு வந்ததும் முதல் வேலையாக அம்பாளின் தலைக்கு மேலே ஒரு கெட்டியான நூலை விட்டு பார்த்தால் பெரியவா சொன்னது போல் மேல் கூரை அம்பாளின் சிரசின் மேல் பட்டு கொண்டிருந்ததால் நூலை அடுத்த பக்கம் கொண்டு போக முடியவில்லை. எப்படி மேற்கூரை அம்பாள் தலைமேல் இறங்கியது? சுவரில் ஏற்பட்ட ஏதோ விரிசலால் மேற்கூரை கொஞ்சம் சாய்ந்து அம்பிகையின் தலைமேல் பட்டு கொண்டிருந்திருக்கிறது. உடனே பெரியவாளிடம் ஓடினார். மேல்கூரை அம்பாள் தலைமேல் இறங்கி இருப்பதை சொன்னார். உடனே பெரியவா துர்க்கையோட சிலையை வெளியில எடுத்துட்டு அம்பாளோட சிரசுக்கு மேலே இடிக்கிற அந்த கூரையை லேசா கொடைஞ்சிட்டு மறுபடியும் அம்பாளை அங்கேயே பிரதிஷ்டை பண்ணிட்டு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணிடுங்கோ என்று பகு சுலபமான தீர்வை கூறி அனுகிரகம் செய்தார். பெரியவா உத்தரவுப்படி எல்லாவற்றையும் செய்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடந்தது. பிரசாதத்தோடு பெரியவாளை தரிசனம் பண்ண சிவாச்சாரியார் சென்றார். அழகாக சிரித்துக்கொண்டே பிரசாதத்தை ஸ்வீகரித்து கொண்டே, உங்க ஊர் ஜனங்கள் ரொம்ப பாக்கியசாலிகள். அம்பாள் அழுதது எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றதுக்குத்தான். பெரியவா பேசிக்கொண்டிருக்கும் போதே ஒரு குஜராத்தி பக்தர் வந்தார். அவரிடம் ஏதோ ஹிந்தியில் பேசிவிட்டு சிவாச்சாரியாரிடம், இங்க வந்துட்டு போறதுக்கு உங்களுக்கு என்ன செலவாகும் என்று கேட்டார் பெரியவா. முன்னூறு ரூபா ஆகும் பெரியவா என்றார் அவர். இவர் கையில முன்னூறு ரூபா கொடு அந்த குஜராத்திக்காரரிடம் சொன்னதும் அவருக்கோ இதை பெரிய பாக்கியமாக எண்ணி பரம சந்தோஷம். பெரியவாளுக்கு கோவில் குருக்கள், சிவாச்சாரியார்கள் ஆகியோரின் சேமத்தில் மிகுந்த அக்கறை உண்டு. துர்க்கையின் தலைச்சுமையோடு சிவாச்சாரியாரின் மனச்சுமையையும் போக்கிவிட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா.
சரணம். இது போல் மகாபெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.